ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. பன்னெண்டு ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசியா பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. எப்படியாச்சும் அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை விருச்சக ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். விடாம ஒரு விஷயத்த முடிக்கணும்னா கண்டிப்பா முடிச்சிருவாங்க. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, இதுலயுமே ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க அந்த விருச்சக ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போல சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி இந்த விருச்சக ராசி தான். ஒரு பிடிவாத குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எப்படி ஒரு பிடிவாதமான ஒரு குணம் இருக்கும். ஆனா பொதுவாகவே இந்த விருச்சகத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஆராய்ச்சியாளர்கள்னு சொல்றாங்க. ஒரு வேலையை பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணமும், ஒரு தைரியமான குணமும், ஒரு தன்னம்பிக்கையான குணமும் இந்த விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சகத்துக்கிட்ட கண்டிப்பா நம்ம சொல்லலாம்.
இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா பழகிட்டானா ஒரு அன்பான குணம், உள்ள ஒரு தெளிவான குணம் இருக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகால கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாது. ஏன்னா விருச்சக ராசி இது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு விஷயம் இயங்குறோம்னா சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும், நல்லா பாத்துக்கணும். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, சனி பகவான் தான் சனி ஈஸ்வர பகவான்ங்கிறாங்க. தொழிலுக்கு காரகர். ஒரு மனிதனுக்கு உள்ள தோஷத்தை நீக்கக்கூடிய, தோஷத்தை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். ஆனா சனி அதனால சொல்லுவாங்க, சனி கொடுக்க யார் தருப்பார், சனி மாதிரி கொடுக்க முடியாது, சனி மாதிரி கெடுக்க முடியாது சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு மனிதனுக்குமே பாருங்க, நம்முடைய ஆயுளுக்காரகர், நம்முடைய ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் தொடர்பு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. தயவு செய்து இந்த மூன்று வருஷத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் ஃபுல்லா பிறந்திருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே நட்சத்திர அடிப்படையில ஒரே மாதிரி திசை புத்தி வராது. இப்ப சனி தசை கண்டிப்பா ஒரு சில பேருக்கு வரும், கண்டிப்பா இதுல பிறந்தா கண்டிப்பா வரும். இப்போ உங்க ஜாதகத்துல இருந்து நீங்க பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க, இத்தனை மணிக்கு நீங்க பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இது நல்லா இருக்கும், இது சம்மந்தமா போங்க, இது சம்மந்தமா போகாதீங்க, இந்த தெய்வத்தை கும்பிடுங்க, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த இது சம்மந்தமா படிப்பு படிப்பு கல்வியில போங்க, உங்களுக்கு அரசாங்கம் நல்லா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், இதுல கொஞ்சம் பார்த்து போங்க, இவங்கள்ட்ட இப்படி பேசுங்க பண்ணுங்க சொல்லி எதை வச்சு சொல்லுவோம்னா உங்க ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோலையும் என்ன சொல்றோம்னா, ஒரு பொது பலனா பாருங்க, ஒரு ஜாதகத்துல பிறப்பு ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம எல்லா வீடியும் சொல்றதுதான். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இல்ல கடைசி முழு வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி? இப்ப விருச்சக ராசி எடுத்துட்டோம், அவர் எத்தனா வீட்டு அதிபதியா வர்றார்? இப்ப சனி பகவானை பத்தி நம்ம பேசணும். சனி பகவான் உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி யாருன்னா சனி பகவானை சொல்றாங்க. நம்முடைய சகோதர சகோதரி உறவு, டாக்குமெண்ட், எழுத்து கணிதம், இது எல்லாமே சனி பகவான் தான். அடுத்து நாலாம் வீட்டு அதிபதி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தாய் சொத்து, அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து எல்லாமே பாருங்க இந்த நாலாம் இடம் தான். ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கணும்னா நாலாம் இடம் நல்லா இருந்தாவே போதுங்க, ஒரு நிம்மதியா வாழலாம். ஒரு மனிதன் நிம்மதியான வேணும், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்ப அங்க போய் யார் இருந்தார்? இதுக்கு முன்னாடி சனி பகவான் உங்க அர்த்தாஷ்டம சனியா இருந்தார். இப்ப அஞ்சாம் இடத்துக்கு சனி போயிட்டார். உங்களுக்கு நல்ல இடத்துல போய் சனி பகவான் நிக்கிறார். இப்ப எல்லாமே நல்லதா கெட்டதுன்னா உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, அதனால நல்ல பலனா கண்டிப்பா நம்ம சொல்லலாம். இங்க கெட்ட பலன் இங்க கிடையவே கிடையாது. உங்களுக்கு விருச்சக ராசியை பொறுத்த தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். பிரெயின் உங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது, உங்களை மாதிரி யாரும் அறிவா சிந்திக்க முடியாது விருச்சகத்தை பொறுத்தவரை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட தேவியில நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே விருச்சக ராசி தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தெரியுங்களா? கேளுங்களேன், இப்ப வருமான சார்ந்த விஷயம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நிறைய இது பாத்தீங்கன்னா கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அது எதுவுமே மறுப்பு கருத்து சொல்லவே மாட்டாங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ சொத்துல சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா கண்டிப்பா விருச்சக ராசியா இருப்பாங்க. எனக்கு தொழில் சரியா இல்லை, எனக்கு உத்தியோகம் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய பேர் கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, வீடுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இருக்குது, வண்டி வாங்குறதுல நிறைய செலவு வருது, எனக்கு ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நான் பாக்குறேன் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொன்னது யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரர் தான். அதுவும் மார்ச் மாசத்துல இருந்து பாருங்க, நிறைய பேர் வேலையை விட்டுருப்பாங்க, வேலை போயிருச்சு, வேலை உத்தியம் தடை வருது, ஒரு குழப்பம் இருக்குது, வருமான இன்கம் சரியா இல்லை, கடன் அதிகமாயிருச்சு, தாய்மாமா ஒரு ஒரு வீசல வந்துருச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்துச்சு, பெண்களா இருந்தா கணவனுக்கு பிரச்சனை, ஆண்களா இருந்தா மனைவிக்கு பிரச்சனை, இது மாதிரி ஒரு தடைகளை சந்திச்சது யாருன்னா இந்த விருச்சக ராசியா இருப்பாங்க. இது எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. எப்படி டோட்டலா டோட்டலா சேஞ்ச் ஆகுது. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அஞ்சாம் இடத்து சனி பகவான் எங்கெல்லாம் பாக்குறாரோ அவர் பார்வைக்கு பயங்கரமான பலன் கொடுப்பாரு. ஏன்னா மூணாம் பார்வை சிறப்பு பார்வை ஏழாம் இடத்தை பாக்குறாரு. குருவுடைய சாரத்துல அஞ்சாம் வீட்டு அதிபதி குடும்பஸ்தான அதிபதி சாரத்துல புரட்டாரிசல் அவர் செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகி சூப்பரா திருமணம் பண்ணுவா பாருங்க. இது ஒண்ணு. அப்ப திருமணத்தை அவர் பிரேக் பண்ணவே இல்லை, நான் உனக்கு நல்லது நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சனி பகவானே சொல்றாரு. இப்ப திருமணம், படிப்பு, மேல படிக்கிறவங்க பட்ட படிப்பு, மேல் படிப்பு, வெளிநாட்டுல படிக்கிறவங்க, வெளியூர்ல படிக்கிறவங்க, அங்கேயே நிறைய பேர் வேலை வாங்குறதுக்குரிய அமைப்பு நிறைய இருக்கு. ரெண்டாவது விஷயம், ஏன் நீங்க படிப்பு கல்வியை அழுத்தி சொல்றீங்க நல்லா இருக்கணும்? அவர் அஞ்சாம் இடத்தை வந்து பதினோராம் இடத்தை பாக்குறாரு. படிப்பு கல்வி பதினோராம் இடம் நல்லா இருந்தவே மேல் படிப்பு பட்ட படிப்பு எல்லாம் படிச்சிடலாம். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்து இப்ப படிப்பு கல்வி சனிபகவான் நல்லா இருக்கனால சனிபகவான் யாரெல்லாம் நல்லா யோகமா இருக்கோ மேல் படிப்பு பட்ட படிப்புனா சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும் வேலை உத்தியோகம். ஏன்னா ஒரு அமைப்பா இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகங்கிறது கன்னிராசி தானே, காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னிராசி. அப்ப அவர் பார்க்கும்போது இங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனை கொடுக்கணும், இல்ல ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகணும் வேலை உத்தியோகத்துல. அது வெளிநாடா இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி, இப்ப இங்கே வேலை திறக்கணும், வேலை உத்தியோகம் கண்டிப்பா இருக்கும், கடன் பிரச்சனை இருக்காது. இப்ப ஏதாச்சும் ஒரு பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்குறீங்கன்னா கண்டிப்பா அந்த லோன் சாங்ஷன் ஆகும். விருச்சக ராசியை பொறுத்தவரை இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த இடத்த வித்தா எனக்கு அவ்வளவு பணம் கிடைக்கும், அந்த இடத்த விற்பீங்க. இப்ப நீங்க எதை வச்சு இட இடத்த விற்பீங்கிற வார்த்தையை சொல்றீங்க? ஏன்னா பத்தாம் பார்வையாக இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்த உங்களுடைய இட பூமியை பாக்குறாரு, குருவோட சாரத்தை வாங்கி பாக்குறாரு. அப்ப ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் தானே உங்களுக்கு ரெண்டு இடத்த காட்டுறது, உங்களுடைய ஆசையை காட்டுறது எல்லாமே குரு பகவான் தானே. அவருடைய நட்சத்திரத்துல இருந்து செப்டம்பர் மாசம் மூணாம் தேதியில இருந்து அவர் மாறி பார்க்கும்போது அந்த இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, சொத்து வாங்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். இதெல்லாம் வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா உங்களுக்கு வரும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராதுங்க. ஒண்ணு. அடுத்து வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி பண்ணுங்க.
ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஆஹ் வண்டி வாகன சம்மந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும், வெளிநாடு போறது, வெளியூர்ல பிசினஸ் பண்றது, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றது, அடுத்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஜாதகத்துல தொழில் பண்றக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பார்த்து பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க தைரியமா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அப்ப எப்படி இருக்கு பாருங்க டைமிங் பக்காவா இருக்கா? சனி பகவான் கெடுக்க உங்களுக்கு வல்லை. நல்ல ஒரு இடத்துல இருக்காதுன்னா சுப செலவு சுபகாரியமா பண்ணுங்க. வீடு, இடம், பூமி இது மாதிரி பண்றது எல்லாமே பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பார். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா கொடுப்பார். நிறைய பேருக்கு பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரும் பாருங்க. தயவு செய்து தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. விருச்சக ராசிக்காரங்க கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி. இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் கண்டிப்பா நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும் அதுல? முதல் நட்சத்திரமே அதாவது விஷானத்துல பிறந்தவங்க. இதுலயும் ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லாமே உங்க பொறுமைக்கேற்ற அனுகூலம் இப்ப வருது பாருங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு பண்ண போறீங்க. இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயம் வாங்குறது பண்றது எல்லாமே இந்த சனி வக்ர காலில் கண்டிப்பா பண்ணிக்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எல்லாமே வெற்றியா தேடி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கும். எப்படி அனுசத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை. இப்போ வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், உத்தியோகத்துல உயர் பதவி சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குங்க. இனிமே எந்த ஒரு கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்காது. நல்ல விஷயம் உங்க பக்கம் வரும், சாதகமா வரும். சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், இது எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா இனிமே கெட்டது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், அஞ்சாம் இடத்து சனி பகவான் நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலத்துல இருக்காரு. அதுவும் குருவோட சாரத்துல போறனால உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை, திடீர் யோகத்தை கொடுக்குறாரு அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டனத்துல பிறந்தவங்க எப்பயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் நிறைய இருக்கும். ஏன்னா நீதி, நேர்மை, ஒழுக்கம் இதானே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். கேட்டயத்துல பிறந்தவங்க பாருங்க, அந்த அறிவாற்றல், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயம், கமிஷன் சார்ந்த விஷயம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், ஒரு சுப செலவு பண்றது, சுபகாரியம் பார்க்குறது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அற்புதமா வச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த கேட்டயத்துல பிறந்தவங்க வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகால கிரக பயிற்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.